ஜோதிடம்ங்கிறது அறிவியலா, ஜோதிடம்ங்கிறது உண்மையா அப்படிங்கிறத இந்த காணொலியில நம்ம தெரிஞ்சுக்கலாம். வானத்துல எல்லா கோள்களுமே சூரியனை சுற்றி வருகிறது. அதாவது மேற்கிலிருந்து கிழக்காக சுற்றி வருகிறது. பூமி சூரியனை வலமிருந்து இடமாக சுற்றி வருகிறது, மேற்கிலிருந்து கிழக்காக சுற்றி வருகிறது. நமக்கு பார்க்கறதுக்கு சூரியன் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி போறது மாதிரி தெரியும். ஆனா உண்மையிலேயே பாத்தீங்கன்னா பூமி மேற்கிலிருந்து கிழக்காக தான் சுற்றுகிறது. இப்ப நீங்க ஒரு ட்ரெயின்ல போறீங்கன்னு வைங்களேன், அது ஒரு இயக்கத்துல இருக்கும் ட்ரெயின். ஆனா பக்கத்துல ஜன்னல் வழியா நீங்க பாத்தீங்கன்னா வெளியில இருக்கக்கூடிய அந்த கட்டடங்கள் எல்லாம் உங்களுக்கு எதிர் திசையில பயணிக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனா உண்மையிலேயே அந்த கட்டடங்கள் அங்கதான் இருக்கு, நாம தான் பயணிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா நம்ம பார்க்கும்போது இது எதிர் திசையில போற மாதிரி தெரியும். இப்ப சூரியன் கிழக்கிலிருந்து மேற்கா போற மாதிரி நமக்கு தெரியுதுன்னா என்ன அர்த்தம்னா, நாம என்ன செய்யறோம்னா பூமியில இருக்கிற நாம மேற்கிலிருந்து கிழக்காக போகிறோம் அப்படிங்கிறதா அந்த அர்த்தம். ஒவ்வொரு கோள்களுக்குமே சில உப கோள்கள் இருக்கு. அந்த கோள்களும் சூரியனை வலமிருந்து இடமாக தான் சுத்தி வருது. சுக்கிரன் மட்டும்தான் தன்னைத்தான் சுற்றி கொள்கிற போது இடமிருந்து வலமாக ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தி வருது. இதைத்தான் நம்முடைய புராணங்கள்ல சுக்கிரன்கிறத சுக்கராச்சாரியார்னு சொல்லி அவருக்கு ஒரு கண் பார்வை தான் உண்டு அப்படின்னு சொல்லி அந்த கிரகத்தினுடைய மாறுபட்ட சுற்றுப்பாதையை நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்படி சுற்றி கொண்டே இருக்கிற இந்த அண்ட வெளியில பாத்தீங்கன்னா எந்த கோளுக்கும் தனிப்பட்ட சக்தி கிடையாது. சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியைத்தான் இந்த எல்லா கிரகங்களுமே பிரதிபலிக்கிறது. சூரியனுடைய சக்தி ஒவ்வொரு கிரகத்தின் மீது பட்டு அது வெளியிடக்கூடிய அந்த சக்தி எல்லாமே ஒன்று சேர்ந்த ஒரு கூட்டு சக்தியாக அண்ட வெளியிலே இருக்கிறது. அந்த கூட்டு சக்தி பஞ்ச பூதங்கள் மூலமாக பூமிக்கு வருகிறது. எந்த கோள்களிலுமே மனித உயிர்கள் வாழ முடியாததற்கு என்ன காரணம்னா, சக்தி சூரியனிடமிருந்து வருகிறது. அந்த சூரிய ஒளிப்பட்டு எல்லா கிரகங்களும் அதனுடைய தன்மையை வெளியிடுகிறது. அந்த கதிர்களும் எல்லா கிரகங்களுக்கும் போகிறது. ஆனால் இந்த பஞ்சபூத சக்தி என்பது பூமியிலே மட்டும்தான் இருக்கிறது, வேற எந்த கோளிலுமே இல்லை. அதற்கு என்ன காரணம்னா, சூரிய குடும்பத்துல பூமி இருக்கக்கூடிய அந்த இடம் இருக்கு இல்லையா, அதுதான் பஞ்சபூத சக்தி இருப்பதற்கான காரணம். எதிர்காலத்துல ஒருவேளை வேற ஏதாவது கிரகத்துல இந்த பஞ்சபூத சக்தி ஏற்பட்டால் அங்கு நிச்சயமாக உயிர்கள் தோன்றுவதற்கான வாய்ப்புகள் அமையும்.
ஆனா இப்போ வரைக்கும் பூமியில மட்டும்தான் பஞ்சபூத சக்தி இருக்கிறதுனால வான்வெளியில இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய கதிர்கள் அதை ஏற்படுத்தக்கூடிய கூட்டு வலிமை என்பது பஞ்சபூதங்களின் வழியாக பூமிக்கு வருகிறது. அப்போ இந்த கிரகங்கள் வெளியிடக்கூடிய அந்த கதிர்கள் பூமியில இருக்கக்கூடிய உயிருள்ள மனிதர்களின் மீது ஒரு பாதிப்பை, ஒரு விளைவை அது ஏற்படுத்துகிறது. இந்த பஞ்சபூத சக்தி மனிதனுக்கு தேவையான அளவை விட அதிகமாக வந்தாலோ அல்லது குறைவாக வந்தாலோ அது மனித வாழ்க்கையில் பல மாற்றங்களை, பல சிக்கல்களை ஏற்படுத்துகிறது என்பதை ஞானிகள், ரிஷிகள் தங்களுடைய ஞான திருஷ்டியினால கண்டுபிடிச்சாங்க. எதனால இந்த மாற்றம் வருது, பஞ்சபூத சக்தியில ஏன் இந்த மாற்றம் வருது அப்படின்னா, இந்த கிரகங்கள் சூரியனை சுற்றுகிற போது சூரியனுக்கு மிக அருகில போகும் பொழுது சூரியனுடைய கதிர்களை இது அதிகமாக ஏற்றுக்கொள்கிறது. அது விமிழக்கூடிய தன்மையும் அதிகமாக இருக்கிறது. அதுபோல சூரியனுக்கு தொலைவில் அந்த கிரகம் வருகிற போது சூரியனிடமிருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஒளிக்கதிர்கள் மிகவும் குறைந்து விடுகிறது. அப்போ அந்த சுற்றுவட்ட பாதையில எல்லா இடத்திலையுமே ஒரே சமமான அளவுக்கு சூரிய ஒளி படுதா அப்படின்னா இல்ல, மாறுபட்ட ஒரு நிலை தான் அந்த வட்டப்பாதையில இருக்கு. அதனால பஞ்சபூத சக்திகள்லையும் மாற்றம் ஏற்படுது. அந்த கிரகங்கள் வெளியிடக்கூடிய அந்த கதிர்களிலும் மாற்றம் ஏற்படுகிறது. அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்களால பூமியில உள்ள உயிர்களுக்கு பல மாற்றங்களை ஏற்படுது அப்படிங்கிறத முனிவர்கள், ரிஷிகள் அன்னைக்கே கண்டுபிடிச்சாங்கங்க. நெருப்பு என்பதை செவ்வாய் என்றும், நீர் என்பதை சுக்கிரன் என்றும், காற்று என்பதை சனி என்றும், பூமி என்பதை புதன் என்றும், ஆகாயம் என்பதை குரு என்றும் வகுத்தார்கள். பஞ்சபூதங்கள். ஏன்னா இந்த உலகம் பஞ்சபூதங்களால் ஆனது, மனித உடலும் பஞ்சபூதங்களால் ஆனது, நாம் வணங்கக்கூடிய கல்லும் பஞ்சபூதத்தால் ஆனது. கல்லுக்குள்ள பாத்தீங்கன்னா ரெண்டு கல்லை உரசுனீங்கன்னா நெருப்பு வரும். அந்த கல்லை உடைச்சீங்கன்னா அதுல இருந்து மண் வரும். கல்லுக்குள்ள காற்று இருக்கிறது, அதனாலதான் தேரை உயிர் வாழ்கிறது. அந்த கல்லுக்குள்ள பாத்தீங்கன்னா ஈரம் இருக்கும், அங்கே நீர் இருக்கிறது இல்லையா? கல்லுக்குள்ளே ஆகாயம் இருக்கிறது. இப்படி பஞ்சபூதங்களும் நிரம்பி இருக்கக்கூடிய இடமாக கல் இருக்கிறது. அதனாலதான் நாம் வணங்கக்கூடிய இறைவனை கல்லிலே வடித்தார்கள் நம்முடைய பெரியவர்கள். கிரகங்களுக்கு சக்தி இல்லைன்னு சொன்னேன். சூரிய ஒளியிலிருந்தான் கதிர்களை பெற்று கிரகங்கள் சக்தி பெறுகிறதுன்னு சொன்னேன். சூரியனுக்கு அந்த சக்தி எப்படி வருகிறது என்று பார்த்தால், சூரியனுக்கு மேலே ஒரு சக்தி இருக்கிறது, அதைத்தான் இறைவன் என்று நம்முடைய புராணங்கள் சொல்கிறது. அதை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பெயரை வைத்துக் கொண்டு அழைக்கிறார்கள். அவ்வளவுதான் வேறுபாடு. இன்னைக்கு ஏன் தங்க விலை இவ்வளவு உச்சத்தை நோக்கி போயிட்டு இருக்குன்னா, குரு பகவான் தன்னுடைய உச்ச வீட்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். குரு எங்க உச்சம் பெறுகிறார்னு பாத்தீங்கன்னா கடக ராசியிலே குரு உச்சம் பெறுகிறார். கடகத்தை நோக்கி போகிறார். இப்ப குரு மிதுனத்துல இருக்கார்.
அடுத்து அவர் வந்து கடகத்துக்கு போவார். அப்ப தன்னுடைய கடக வீட்டு உச்ச வீட்டை நோக்கி குரு பகவான் போவதனாலதான் தங்கத்தின் விலை தொடர்ந்து ஏறுமுகமாகவே இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த பஞ்சபூதங்களுடைய சக்தி, இந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சு இந்த பூமியில எந்த இடத்துல விழுகிறது அப்படிங்கிறத நம்முடைய பெரியவங்க மிக சிறப்பாக கணித்திருந்தார்கள். அதனாலதான் சுக்கிரனால ஒரு பிரச்சனை உங்களுக்கு ஏற்படுதா, சுக்கிரன் உங்களுக்கு அவயோகியா இருக்காரா, அப்போ ஸ்ரீரங்கத்துக்கு போய் பெருமாளை வணங்குங்க. செவ்வாயால ஒரு பாதகம் ஏற்படுதா, பாதகாதிபதியா செவ்வாய் இருக்காரா, அப்போ செவ்வாயின் கதிர்வீச்சு அதிகமாக இருக்கக்கூடிய பழனிக்கு போய் முருகரை வணங்குங்க அப்படின்னு எல்லாம் பெரியவங்க எதுக்கு ஏற்படுத்தி வச்சாங்கன்னா, இந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சு பூமியில எந்த இடத்துல அதிகமா விழுது அப்படின்னு பார்த்தாங்க. மற்ற இடங்கள்ல உள்ள கோயில்களுக்கும் அந்த கோள்களுடைய கதிர்வீச்சு அதிகம் விழக்கூடிய இடத்துல அதிகப்படியான முறையில மந்திரங்கள், வேத மந்திரங்கள் எல்லாம் உச்சரிக்கப்பட்டு சிறப்பு பெற்ற கோயில்களுக்கும் ஒரு பெரிய வேறுபாடு உண்டு. மற்ற கோயில்ல போய் நீங்க 100 முறை போய் வணங்குனீங்கன்னா பலிக்குது அப்படின்னா, அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா 2-3 தடவை வணங்கினாலே பலிச்சிரும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இடமா அது இருக்கு. இப்ப மின்சாரம் வந்து உற்பத்தி ஆகக்கூடிய இடங்களுக்கும் டிரான்ஸ்பார்மருக்கும் நம்ம வீட்டுல உள்ள சார்ஜருக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு இல்லையா? பூமியில உள்ள இடங்களை பிரிக்கலாம், பூமியை நாம பிரிக்கலாம். இது இந்தியா, அது பாகிஸ்தான், அது அமெரிக்கான்னு பிரிக்கலாம். இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா இது தமிழ்நாடு, இது கேரளா அப்படின்னு பிரிக்கலாம். தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது திருச்சி, மதுரை, தஞ்சாவூர்னு பிரிக்கலாம் இல்லையா? இது மாதிரி வானமண்டலத்தை பிரிக்கலாங்க. வானமண்டலத்தை ஒரு புள்ளியை சுற்றி இருக்கக்கூடிய 360 டிகிரிய 30 டிகிரியா 12ஆ பிரிச்சிருக்கிறாங்க. அதுதான் 12 ராசிகள் அப்படின்னு சொல்றோம். அதனாலதான் 12 மாதங்கள் என்று நாம் வைத்திருக்கிறோம் இல்லையா? அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளிலும் எந்த கோளினுடைய கதிர்வீச்சு அதிகமாக இருக்கிறது என்பதை தெரிந்து அந்த கோளினுடைய பெயரை நம்முடைய கிழமையாக நாம் வைத்திருக்கிறோம். அப்படி வானமண்டலத்தை பிரிச்சீங்கன்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு 12 ராசிகளா பிரிச்சிருக்காங்க. ராசியிலும் பார்த்தீங்கன்னாக்கா 9 நட்சத்திர பாதங்கள் இருக்கும். ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம். அப்படி 9 பாதங்களை கொண்டது ஒரு ராசி என்று பெரியவங்க பிரிச்சு கொடுத்தாங்க. ஒரு கோள் ஒரு ராசியில ஒரு நட்சத்திரத்துல எந்த பாதத்துல பயணிக்கு அப்படிங்கிறத பொறுத்து அது நன்மையோ தீமையோ அதை செய்து விட்டு அந்த கோள் போகிறது அப்படிங்கிறத உணர்ந்துதான் நம்முடைய பெரியவங்க ஜோதிட கலை என்ற ஒரு கலையை நமக்கு வகுத்து கொடுத்தார்கள். நாம் என்ன பண்ணிட்டோம்னா ஜோதிடத்தை ஒரு பழைய பஞ்சாங்கம்னு ஒதுக்கிட்டோம். ஆனா அந்த பஞ்சாங்கம்ங்கிறது என்னன்னா கணிதவியல் அடிப்படையில உள்ள கணக்குகள் தான் மொத்தமும். எந்த ஆண்டு பூகம்பம் வரும், எந்த ஆண்டு நிலநடுக்கம் வருங்கிறது அந்த ஆண்டு பிறக்கிற தொடக்கத்துக்குன்னே ஒரு பாடல் இருக்கு. அந்த பாடலை படிச்சாலே அந்த ஆண்டு என்ன நடக்கும் நமக்கு தெரியும். அப்படி எதிர்வருகிற ஒவ்வொரு ஆண்டிலும் என்னென்ன நடக்குங்கிறத அன்னைக்கே எப்படி அவங்க கணிச்சாங்க? அப்போ இந்தந்த கோள்கள் இந்தந்த சாரத்துல இப்படி சுற்றுகிற போது இந்தந்த சேர்க்கை ஏற்படுகிற போது பூமியில இந்த மாதிரி விளைவுகள் ஏற்படுங்கிற ஒரு கணிதவியல் நூல் தான் ஜோதிடம்.